கண்ணி ராசி கண்ணி லகனத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் அடிச்சது சொல்லலாம் அவங்க வந்து ஒரு ஃபுல் பேக்கேஜோட பயணிக்க போகிறாங்க நிறைய எதிர்பார்ப்புகள் நிறைய கஷ்டப்பட்டுட்டோம் கண்ணிக்கு வந்து அலாட்டு பீரியடு நிறைய கொடுத்தாச்சு இனி வந்து அற்புதமான பீரியடு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு என்ற இடத்துல தான் இந்த மாதமே பயணிப்பாங்க அவங்களுக்கு நல்ல ஒரு புத்தி தெளிவு சிந்தனை தெளிவு அறிவு ஆற்றல் நல்ல சிறப்பான ஒரு உத்வேகத்துடன் நல்ல வந்து ஒரு மன தைரியமும் ஆற்றலுடன் சேர்ந்து களமிறங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம் உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும் அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சா நமக்கு எப்பார் உடம்பு ஒரு மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைங்க உங்களுக்கு நிறைய இந்த வேலை மாற்றத்தினால இருக்கக்கூடிய ஏன்னா ஐடியில் வேலை பார்க்குறவங்க இல்லை ஒரு ஹெச்ஆராக வேலை பார்க்குறவங்க இல்லை ஒரு இடத்துல ஆர்கிடெக்டாக இருந்தாலும் அந்த ஒரு தொழில் உடைய சூழல் அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்து அதனால் வந்து தைராய்டு பிரச்சனை அதனால் வந்த பிரேக் பிரச்சனை அதனால் வந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நமக்கு நிறைய மன அழுத்தம் இருந்தாலே மூளை ஓடிக்கிட்டே இருந்தாலே வயிறு கோகப்ஸ் ஆயிடும் அந்த மாதிரி ஏற்பட்ட அந்த மனநிலையால் ஏற்பட்ட அனைத்து விதமான நோய்களும் தீர்ந்து இப்ப மனமும் நல்லா சரியாகி உடல் தென்பம் கொடுத்து அனைத்து விதமான சுபகாரியங்களையும் மனதிற்கு பிடித்த ரிலேஷன்ஷிப்பை கைப்பிடித்து நீங்க இதை அவர் அழுத்து போட்டுறணும் இவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்த பிரச்சனைகளை தீர்த்து முதல்ல வந்து கெட்டி மேனம் கொட்ட வைக்க போகுது நிறைய நாள் காத்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்க பிரம்மச்சாரியா இருந்தவங்களுக்குலாம் இப்போ குடும்பத்தில் ஆகக்கூடிய அருமையான காலகட்டம் ஹெல்த்து வெல்த்து பணம் வாழ்க்கையில் முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் திருமண வாழ்வில் ஒரு முன்னேற்றம் குழந்தை பாக்கியம் எப்படின்னு பலதரப்பட்ட பலன்களை பக்காவாக கொடுக்க இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இனி வரும் காலம் கன்னிக்கு வசந்த காலம்